Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று வெளியே இருக்குது. அதாவது நீங்கள் ரேஷன் அட்டை வச்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அரிசிக்கு பதிலாக இந்த வகையான பொருட்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ விருப்பப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. அதாவது அரிசிக்கு பதிலாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கோதுமையை பெற்றுக்கொள்ளலாம் ரேஷன் கடைகளில் அப்படிங்கிறாங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, அரிசி பெறும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அவர்களின் விருப்பத்தின் அடிப்படையில் மாநகராட்சி பகுதிகளில் 10 கிலோ வீதமும் ஏனைய பகுதிகளில் 5 கிலோ வீதமும் நியாய விலைக் கடைகளில் இருப்பை பொறுத்து அவர்களது விருப்பத்தின்படி அரிசிக்கு பதிலாக கோதுமையை விலையில்லாமல் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவரை 7,23,482 மெட்ரிக் டன் கோதுமை விலையில்லாமல் குடும்ப அட்டைதாரர்களுக்கு சிறப்பாக வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரேஷன் கடைகளில் இனிமேல் நீங்கள் அரிசி வாங்குறதுக்கு பதிலாக கோதுமை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் மாநகராட்சி பகுதிகளில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரிசிக்கு பதிலாக 10 கிலோ கோதுமை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏனைய மற்ற பகுதிகளில் இருக்கீங்க, கிராமத்தில் வசிக்கக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய உங்கள் ரேஷன் கடையில் பார்த்தீங்க அப்படின்னா 5 கிலோ வீதம் நியாய விலைக் கடையில் இருப்பை பொறுத்து அவர்களது விருப்பத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம் கோதுமையை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் தமிழகத்தில் 7,23,482 மெட்ரிக் டன் கோதுமை பார்த்தீங்கன்னா விலையில்லாமல் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இதற்காக பார்த்தீங்க அப்படின்னா செய்தி வெளியீடும் வெளியிட்டிருக்காங்க தமிழக அரசு தரப்புலேருந்து. அதை பற்றி நம்ம பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா செய்தி வெளியீடு 19 நாள் எப்போ வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 3ஆம் தேதியே வெளியிட்டிருக்காங்க. அதாவது கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையிலிருந்து புதிய திட்டங்கள் வந்து செயல்படுத்தியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உணவுப் பொருள் வழங்கல் துறை குறைதீர்ப்பு பணிகள். அதாவது மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா வட்ட வழங்கல் ஆஃபீஸில் மாதந்தோறும் பொது விநியோக திட்டத்தின் மூலமாக குறைதீர்க்கும் நாள் கூட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க ஒவ்வொரு மாதமுமே. அதில் பார்த்தீங்கன்னா நகல் குடும்ப அட்டையாக இருக்கட்டும், புதிய குடும்ப அட்டை, முகவரி மாற்றம், பெயர் சேர்த்தல் உள்ளிட்ட பல சேவைகளை பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் வந்து அவங்க தீர்த்து வைக்கிறாங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் விருப்பப்படி அரிசி பதில் கோதுமை அப்படின்னு சொல்கிறாங்க. அரிசி பெறும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அவங்களோட விருப்பத்தின்படி நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மாநகராட்சி பகுதிகளில் 10 கிலோ வீதமும் ஏனைய பகுதிகளில் கிராமம் உட்பட அனைத்து பகுதிகளிலும் பார்த்தீங்கன்னா 5 கிலோ கோதுமையும் நீங்கள் வாங்கிக்கலாம் நியாய விலைக் கடையில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அரிசி வாங்கலை அப்படின்னா மட்டும்தான் இது வாங்க முடியும். சப்போஸ் உங்களுக்கு அரிசி ஒரு 10 கிலோ 20 கிலோ இருக்குது அப்படின்னா அந்த 10 கிலோவையும் நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பதிலாக வந்து கோதுமையை 5 கிலோ நீங்கள் கிராமத்தில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக நீங்கள் மாநகராட்சி பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 10 கிலோ கோதுமையை வாங்கிக்கலாம் அரிசிக்கு பதிலாக அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதற்காக அப்படின்னா தமிழகத்தில் ரேஷன் அரிசியோட பயன்பாடு ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கோதுமையை விநியோகம் பண்ணால் அனைத்து மக்களுக்கும் ஒரு பயனுள்ளதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் தமிழக அரசு தரப்புலேருந்து இந்த விருப்பப்படி அரிசிக்கு பதிலாக கோதுமை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.